அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் 23ஆம் தேதி, அதாவது 7/1/2025 ஆண்டு ஜனவரி மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது? சில நேரங்களில் சில மனுஷங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. குறிப்பாக சுயநலமாக நிறைய பேரை பார்த்துருப்போம். ஆனால் சிம்ம ராசி சேர்ந்தவங்களுக்கு அந்த சுயநலம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இருக்காது. இதனால தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத அடிக்கடி நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. நம்மளால் மட்டும் ஏன்ப்பா அடுத்தவங்க மாதிரி இருக்க முடியல, நமக்கு மட்டும் ஏன்ப்பா அந்த கஷ்டம் அப்படின்னு நிறைய நேரங்களை நம்மளை நம்மளே கேள்வி கேட்டிருக்கோம் இல்லையா? காரணம், சிம்ம ராசி அப்படின்னாவே உங்களுக்கான அமைப்பு அப்படிங்கிறது எடுத்தேன் கவுத்தேன், உண்மை, பொய் பித்தலாட்டங்கிறது சுத்தமாக வர்றதில்லை. நம்ம ட்ரை பண்ணாலும் அதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு சொல்லிலாம் நினைப்போம். ஆனால் அப்படி பண்ணுறவங்க நல்லா இருக்காங்கன்னு நமக்கு தோணும். பட் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நான் செத்தாலே அதை செய்ய மாட்டேன் அப்படிங்கிறத ஒதுங்கி நிற்கிறதும் நம்மளாக தான் இருப்போம். அப்படியும் பேசுவோம், இப்படியும் பேசுவோம். ஆனால் எங்களால் நல்லதை தாண்டி எதையுமே யோசிக்க முடியாது. உண்மைதானே? சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நம்மளால் முடிஞ்சதை நல்லது பண்ணிட்டு போவோம். அது கெட்டதால் எனக்கு கோடி ரூபாய் வருதுனாலே எனக்கு வேணாம்ப்பா, இதுதான் இவங்களுடைய குணம். புரியுதுங்களா? அதனாலவே நிறைய வாய்ப்புகளை தட்டி பறிச்சிருப்பாங்க நிறைய பேர். நிறைய இடங்களில் நிறைய பேருடைய சூழ்ச்சிக்கு இவங்க பலியாகி இருப்பாங்க. ஏன்னா இப்போ ஒரு போட்டி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு போட்டியில் ஒருத்தங்க ஜெயிக்கிறதுக்கு ஒரு வியூகம் வச்சுருப்பாங்க. அது வந்து கடைசி வரைக்கும் தன்னுடைய ஆப்போசிட் பார்ட்டி, அதாவது போட்டியாளரில் நமக்கு ஆப்போசிட்டாக விளையாடுறவங்களுக்கு தெரியாமல் பார்த்துப்போம். ஆனால் இந்த சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வெளிப்படைத்தன்மை இருக்கிறதுனால அந்த ஆப்போசிட் இருக்கிற எதிரி வந்து உங்களை ஈஸியாக கவிழ்த்துடுறான் இல்லையா? இப்படி தான் நடந்துகிட்ருக்கு உறவுகளில், நட்பு ரீதியாக, தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக எவ்வளவோ பார்த்தாச்சு. ஏன் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் நமக்கு வேலையை பார்த்துட்ருப்போம். சும்மா கொஞ்ச நாள் தான் பழக்க வழக்கம் இருக்கும், அவனுக்கெல்லாம் உங்கள் மேலே பொறாமல் இருக்கும். புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்னு? இப்படிப்பட்ட நிறைய சங்கடங்களுக்குள்ளதான் உங்கள் வாழ்க்கை நிலை இருக்குது. இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய அனுகிரகத்தினால உங்களுடைய உண்மையான கேரக்டர்னால வெளியே வந்துட்டுருக்கீங்க. இந்த நாளும் அப்படி தான் இருக்க போகுது. அழகாக சமாளிச்சிருவீங்க. ஸோ இப்படி பார்க்குறப்போ இந்த நாள் அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் படைத்த நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வெற்றிவேல் முருகனை வழிபாடு செய்ய சங்கடங்கள் தீர்ந்து சந்தோஷம் குடிகொள்ளும்.
சரிம்மா, முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறேன், ஓகே. நாங்கள் எப்படி வழிபாடு செய்யணும்? கோயிலுக்கு போய் தான் வழிபாடு செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கோயிலுக்கு போகலாம், இல்லை வீட்டிலேயே கூட நீங்கள் வந்துட்டு பூஜைகளை செஞ்சுக்கலாம். அதிகாலையில் எழுறோம், குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் இருக்கிற தெய்வங்களுக்கெல்லாம் பூஜைகள் செய்து தீபம் ஏற்றி தீப ஒளியை பார்த்து முருகப்பெருமானை மனசார நினச்சிக்கிட்டு ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி, இல்லை ஓம் சரவண பவ இந்த நாமத்தை இந்த மந்திர சொல்ல 27 முறை சொல்லிட்டு அன்றாட வேலைகளை நீங்கள் பார்க்குறப்போ இந்த நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக கட்டாயம் அமையும். உங்களை யாராவது எதிர்க்கணும், உங்களை கஷ்டப்படுத்தணும்னு வந்தால் கூட அவங்களே உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நாளாக நம்மளுடைய முருகப்பெருமான் உங்களுக்கு மாற்றி கொடுத்துருவார். ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் கூட நீங்கள் சொல்லலாம், நான் இப்போ தான் வீடியோ பார்க்குறேன், என்ன பண்ணட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வீட்டில் வழிபாடு செய்யலாலும் பரவாயில்ல, இல்லை கோயிலுக்குள்ளன்னு போகலனாலும் பரவாயில்ல, எந்த இடத்துல இருக்கணும் அந்த இடத்துல மனசார வாய் விட்டு சொல்லனாலே மனசுக்குள்ள நினச்சிக்கோ, ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி ஒரு 3 முறை, ஓம் சரவண பவ 3 முறை சொல்லி பாருங்க. அந்த நிமிஷமே உங்கள் மனசு தாங்க கோயில். முருகப்பெருமான் உங்களுக்குள்ளே குடியிருப்பார், நீங்கள் கேட்டதை கொடுப்பார். உங்களை நீங்கள் நம்பணும், உங்களுக்குள்ள தெய்வம் குடியிருக்குங்கிறத நீங்கள் நம்பணும். ரொம்ப தெளிவான ஒரு விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. யார் ஒருத்தங்க தினமும் காலையில் நமக்கு முகம் பார்க்குற பழக்கம் இருக்கும் கண்ணாடியில், அந்த கண்ணாடியை பார்க்குறப்போ உங்கள் முகத்தை நீங்கள் பார்த்து நீங்கள் சுத்தமாக இருக்கீங்க, யாருக்கும் துரோகம் பண்ணல, உங்களால் ஒரு சின்ன உயிர் கூட பாதிக்கப்படலைங்கிறத உணர்றீங்களோ, நீங்கள் தாங்க கடவுள். புரியுதுங்களா? உங்களுக்குள்ளே கடவுள் நிச்சயமாக துணை இருக்காரு, கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு துணை வருதுங்கிறத உணர்ந்துக்கோங்க. உங்கள் முகத்திலே ஒரு தேஜஸ் பிறக்கும், சரிங்களா? ஸோ இந்த நாளில் முருகப்பெருமான் அழகென்ற சொல்லுக்கு முருகா, இன்றைக்கி நீங்கள் அவரை வழிபாடு செஞ்சீங்கன்னா நீங்கள் ரொம்ப அழகாயிருவீங்க. உங்களுடைய முகத்திலேயே அந்த தேஜஸ் வந்துடும், அழகு பதுமையாக வளம் வருவீங்க. சிம்மம்னா சிங்கங்க, வீரங்க, கடுமுடாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இன்றைக்கி வந்து அப்படியே அழகாக மாறிடுவீங்க. உங்களை பார்த்தாவே என்னடா இன்றைக்கி வேறு மாதிரி தெரிறான், ஒரு மாதிரி அழகாக இருக்காங்களே அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. உங்ககிட்ட வந்து சொல்ல மாட்டாங்க, ஏன்னா உங்களை பார்த்தாவே கொஞ்சம் ஒரு மாதிரி இவங்கிட்ட யார் பேசுவாங்க, இவக்கிட்ட யாரா பேசுவாங்க அப்படின்னு நினைப்பாங்க. அது உங்களுக்கு ஒரு மாதிரி கெத்து தானே, பிரச்சனை கிடையாது. ஸோ அதனால் உங்களுக்கு சிறப்பான நாளாக தான் அமையும். முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க, இன்னும் சிறப்பான நாளாக மாறப்போகிறது. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்கு மொதல் விஷயம் பணம். உங்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். அதே மாதிரி எடுத்த காரியங்கள் சீக்கிரமாக முடியும். அதில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடன்பிறப்புகளில் இளைய சகோதரர்கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனைகளை இன்றைக்கி நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். நம்ம கடவுள்கிட்ட வேண்டுதல் வச்சுருவோம், ஆனால் அது நிறைவேற்ற முடியாமல் இன்னைக்கு நாளைக்கு ஏன் பல பேர் பல வருடங்கள் கழித்து கூட நிறைவேற்றிருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு இந்த நாள் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு. தெய்வ பலன் உங்களுக்கு கூடியிருக்கு.
அடுத்த உத்தியோக பணிகள் இருக்குங்க. அரசாங்கத்துறையாக இருக்கட்டும், தனியார் துறையாக இருக்கட்டும், ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்க அந்த அலுவலக சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு வழக்கம் போலவே இருக்கும், சாதகமாக தான் இருக்கும். அடுத்து சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி சேர்ந்தவங்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீ எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களுடைய ஒத்துழைப்பு அருமையாக இருக்கும். இதனால் விற்பனை அப்படிங்கிறது வளர்ச்சி பெறும். மேலும் தொழிலை பொறுத்த வரைக்கும் அக்கறை கூடும், அதிக லாபம் அடைவீங்க. வியாபாரத்தில் ஏற்றமான சூழ்நிலை இருக்கும். உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் மீதும் அக்கறை காட்டி நடந்துப்பீங்க. அரசாங்க உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பங்கு சந்தையில் முதலீடு செய்தவங்களுக்கு உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். மேலும் இந்த நாள் முழுக்கவே நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். என்னதான் இந்த நாள் வந்துட்டு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் நல்ல பலன்களையும் கொடுத்தாலும் மற்றவங்களை நம்பி இருக்கவே கூடாது. அதே மாதிரி மற்றவங்க சொல்கிற விஷயத்த நீங்கள் காது கொடுத்து கேட்கவே கூடாது. எதுவுமே உங்களுக்கு நல்லதாக அமையாது. சிம்ம ராசி இன்றைக்கும் என்றைக்கும் நான் சொல்கிறது தான், மற்றவங்க பேச்சை கேட்கக்கூடாது, மற்றவங்களுக்கு பண விஷயத்தில் உதவி பண்ணக்கூடாது. இது ரெண்டுமே சிம்ம ராசிக்கு எப்போவுமே செட்டே ஆகாது. புரியுதுங்களா? முழுசாக அதுவும் குறிப்பாக ஏதாவது உதவி தேவைப்படுது உங்களுக்கோட தேவைகளுக்காக மற்றவங்களை வந்து நம்பி இருக்கீங்க அப்படின்னாக்கா முழுசாக நம்பவே கூடாது. இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் மனசு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு எதையும் யோசிக்கும், எதையும் இழந்த மாதிரி தோணும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. அப்படி உனக்கு தோணுச்சு அப்படின்னாவே முருகப்பெருமான் நினச்சிக்கோங்க. அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வேலையாட்கள்கிட்ட வளைந்து கொடுத்து போவது ரொம்ப நல்லது. நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக இன்றைக்கி தேவைப்படுதுங்க. ஸோ அதுக்கு இடம் கொடுங்க. தேவையில்லாத குழப்பங்களுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. அப்படி தோணுது அப்படின்னாவே அதை விட்டு விலகிக்கோங்க. அதை டைவர்ட் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை மனசில் நினச்சிக்கோங்க. அதே மாதிரி அரசு பணிகளில் இருக்கவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உலகியல் நடவடிக்கையால் மனசில் ஒரு மாற்றம் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அதே போல் மற்றவங்களை ஏமாத்துறதுக்கு ரொம்ப வந்துட்டு அப்படியே டாப் லெவலில் பேசி உங்களை மயக்குவாங்க. அதுக்கெல்லாம் இடம் கொடுத்துடவே கொடுத்துறாதீங்க. முக்கியமாக பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி விளையாட்டான பேச்சுக்களை குறைச்சிக்கோங்க. எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செயல்படுங்க. சிக்கல்கள் மறையும். இதே குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு எப்படிப்பட்ட நாள்னா சிறப்பான நாள் தான். அப்படி தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாள். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். அதுதான் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச்சூழல் சிறப்பாக இருக்குது. மேல் அதிகாரிகளும் உங்கள்கிட்ட அன்பாகவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. சக ஊழியர்கிட்ட மட்டும் ஏதாவது பேசுகிறீங்க பழகுறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்கக்கிட்ட தேவையில்லாத பேச்சுக்களுக்கு வந்து உங்களை ஆளாக்கணும், உங்களை ஏதாவது சிக்கலில் மாட்டி விடணும்னு பார்த்துட்ருக்காங்க. உஷாராக இருந்துக்கோங்க. இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலில் நல்லா வளர்ச்சி இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அடுத்ததான் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுடைய பணிகளில் கவனம் தேவைங்க. அதாவது சந்தை நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு விவசாய பொருட்களை விற்பனை செய்யுங்க. அடுத்ததான் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுடைய பேச்சுகளுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். உங்களுடைய வாக்கு வன்மையால் தீராத பிரச்சனைக்கு இன்னைக்கு தீர்வு கிடைக்கும். மேலிடத்துலையும் சரி தொண்டர்கள் மத்தியிலும் சரி உங்களுடைய மதிப்பும் மரியாதை உயருங்க.
இதுவே மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் படிப்பில் கொஞ்சம் சோம்பல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு இடம் கொடுக்காம, விளையாட்டுக்கும் இடம் கொடுக்காம, படிப்பில் ஒரு முறைக்கு ரெண்டு முறை உன்னிப்பாக கவனித்து படிக்கிறது ரொம்ப சிறப்பு. குறிப்பாக டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று படிப்பதனால படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். ஆக மொத்தத்தில் இந்த நாள் உங்களுக்கு கைக்கு அடக்கமான நாள் தான். எதுவுமே கை மீறி போகிற மாதிரி எதுவுமே கிடையாது. சொல்லப்போனாக்கா சிறப்பான நாள் தாங்க, 100க்கு 100%. என்ன பண்ணணும்? எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகேங்களா? யாரையும் நம்பக்கூடாது, யார் பேச்சையும் கேட்கக்கூடாது. இதை ரெண்டை மட்டும் செஞ்சுட்டா போதும். சிம்ம ராசிக்கு இந்த நாள் நீங்கள் நினச்ச மாதிரி அருமையான நாள் தான். புரியுதுங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு நிறம் மற்றும் சிவப்பு நிறம். இந்த இரண்டு கலர்களை இன்றைக்கி வந்து பயன்படுத்தினால அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். புரியுதுங்களா? அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது பொறுமை தேவைப்படக்கூடிய நாள்னு சொல்லலாம். உறவுக்காரர்களுடைய வருகையினால், குறிப்பாக தாய் வழி சொந்தக்காரங்களால் அவர்களுடைய வருகையினால் வீட்டில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையும். நீங்கள் சமாளிச்சிருவீங்க. இருந்தாலும் சொந்த பந்தங்கள்கிட்ட ரொம்ப கவனமாக இருங்க. விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது நல்லது. அடுத்த பூரம் நட்சத்திரம். திட்டமிட்ட வேலைகள் நீங்கள் நினச்ச மாதிரியே நடக்கும். கூட வேலை பார்க்குறவங்கள அனுசரித்து நடந்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். எதிர்பாராத பண வரவு கிடைக்கும். ஒரு வரியில் சொன்னாக்க முதலீடுகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். அலைச்சல்கள் மறையக்கூடிய நாள்னு சொல்லலாம். நண்பர்கள் வகையில் நீ எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மேலும் இந்த நாளில் மற்றவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு வந்து மனசுக்கு சங்கடத்தை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் மற்றவங்க என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் நீங்கள் சஞ்சலப்பட்டுறாதீங்க. அவங்க பண்ணுறதுக்கான பலன்களை அவங்க அனுபவிச்சுட்டு போகட்டும். அதே மாதிரி உங்களை கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு தெரிஞ்சுட்டாக்கா அந்த இடத்த விட்டு ஒதுங்கிருங்க. அவங்ககிட்ட பேச்சுவார்த்தையை வச்சுக்காதீங்க. பழக்க வழக்கத்தை சுத்தமாக கட் பண்ணிவிடுங்க. மற்றபடி இந்த நாள் சிறப்பான நாளாக தான் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாளும் சொல்லலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய நாளும் சொல்லலாம். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். புரியுதுங்களா? இன்னும் சிறப்பாக இருக்க நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குங்க. என்னம்மா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஆச்சு, நான் வந்து அம்மன் கோயிலுக்கு போவேன், ஏதோ பெண் தெய்வங்களை வழிபாடு செஞ்சால் சிறப்பாக இருக்குமா அப்படின்னு கேட்டாக்கா தாராளமாக பண்ணலாம். குறிப்பாக சிம்ம ராசிக்காரங்களாம் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில சமயபுரத்து மாரியம்மனை மனசார நினச்சிக்கிட்டு வீட்டில் வந்துட்டு பூஜைகள் செய்யணும். புரியுதுங்களா? நல்ல விஷயம். சமயத்தில் உதவுறவங்க சமயபுரத்து மாரியம்மன் சிம்ம ராசிக்கு ஏற்ற தெய்வம், மறந்துடாதீங்க. அவங்கள என்னன்னைக்கும் நினச்சிக்கோங்க, நல்லதே நடக்கும். ஸோ இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்படி தான் இருக்க போகுது.
இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருந்தாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். ஒரு தனிப்பட்ட ஜனஜாதத்தை பொறுத்து சிறிது மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். ஆனால் மேக்ஸிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தாங்க பலித்தமாகும். அதாவது 100க்கு 75% நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். மீதி இருக்கக்கூடிய அந்த 25% கடவுளுடைய அனுகிரகத்தினால உங்களால் மாற்றிக்க முடியும். புரியுதுங்களா? ஸோ இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமையட்டும். கடவுளுடைய துணையினால் வாழ்த்துக்கள்.